தீபாவளி அன்று அதிகாலையில் எழுந்து புனித நீராடலுடன் நாளை துவக்க வேண்டும். நீங்கள் குளிக்கும் நீரில் ரோஜா இதழ்கள், உப்பு, மஞ்சள் சேர்த்து குளித்தால் எதிர்மறை ஆற்றல்கள் நீங்கும். தீபாவளியன்று கண்டிப்பாக நல்லெண்ணெய் மற்றும் சீகைக்காய் வைத்து குளிக்க வேண்டும். இவை இரண்டும் மகாலட்சுமியின் அருளை பெற்றுத் தரும். குளித்து முடித்த பிறகு புதிய ஆடைகளை அணிந்து வீட்டில் உள்ள பெரியவர்களின் கால்களில் விழுந்து ஆசி பெறுங்கள். தீபாவளி அன்று வீட்டில் லட்சுமி பூஜை செய்யுங்கள். அவள் அருளால் வீட்டில் செல்வமும் வளமும் நிரம்பி நிறையும். நாள் முழுவதும் வீட்டை அமைதியாகவும் சுத்தமாகவும் வைத்திருங்கள். ஒற்றுமையும் அன்பும் நிறைந்த வீட்டில் லட்சுமி தேவி வாசம் செய்வாள். லட்சுமி பூஜை முடிந்த பிறகு சாத்வீக உணவை உண்ணுங்கள். காலையில் லட்சுமி பூஜை செய்ய முடியாதவர்கள் மாலை ஆறு மணிக்கு செய்தால் அதே புண்ணியம் கிடைக்கும். தீபாவளியன்று மாலை நேரத்தில் வீடு முழுவதும் விளக்குகள் ஏற்றி ஒளி நிறைந்ததாக வைத்திருங்கள். தீபாவளியன்று வீட்டில் எந்த இடமும் இருளாக இருக்கக்கூடாது. தீபாவளியன்று கோ பூஜை செய்வது மிகவும் விசேஷம். தீபாவளியன்று யாராவது தானம் கேட்டு வந்தாலோ பெரியவர்களையோ மனம் நோகும் படி நடந்து கொள்ளக்கூடாது. தீபாவளிக்கு முந்தைய நாள் மாலையில் வீட்டின் வாசலில் யம தீபம் ஏற்றி வைத்து முன்னோர்களை வழிபடுங்கள். அவர்களை நினைத்து ஒரு அகல் தீபம் வீட்டிற்குள் ஏற்றுங்கள். அது அவர்கள் மோட்சம் அடைய வழிகாட்டும். சுற்றுச்சூழலுக்கும் விலங்குகளுக்கும் தீங்கு விளைவிக்கும் சீன பட்டாசுகளை, அதிக ஒலி எழுப்பும் அல்லது மாசுபடுத்தும் பட்டாசுகளை பயன்படுத்தாதீர்கள். தேவையில்லாமல் இரவு முழுவதும் விளக்குகளை எரித்து மின்சாரத்தை வீணாக்காதீர்கள். எளிதில் தீப்பிடிக்கக்கூடிய செயற்கை ஆடைகளை அணிவதை தவிர்த்திடுங்கள். குழந்தைகள் பட்டாசு வெடிக்கும் போது அவர்களை கண்காணிக்க மறக்காதீர்கள். பாதுகாப்பு நடவடிக்கைகளை புறக்கணிக்காதீர்கள். அருகில் தண்ணீர் அல்லது தீ அணைக்கும் கருவி வைத்திருங்கள். தேவையற்ற விஷயங்களுக்கு அதிகமாகச் செலவு செய்யாதீர்கள். எளிதில் தீப்பற்றக்கூடிய பொருட்களின் அருகில் விளக்குகளை வைக்காதீர்கள். இனிப்புகளை அதிகமாக உட்கொள்வதை தவிர்க்கவும். இது உங்கள் ஆரோக்கியத்தை பாதிக்கும். பட்டாசுகளை பயன்படுத்திய பிறகு குப்பைகளை சாலையில் அல்லது வெளியில் கொட்டாதீர்கள். மற்றவர்களின் கொண்டாட்டங்களையும் நம்பிக்கைகளையும் அவமரியாதை செய்யாதீர்கள்.